ஆட்டை குர்பானி கொடுக்கும் பொழுது அதில் பங்கு சேர்வது என்பது கூடாது என்று கூறினீர்கள். அப்படியானால் ஒரு கூட்டு குடும்பத்தில் அண்ணன் தம்பி என இருவரும் சம்பாதிக்கிறார்கள். ஆட்டின் பங்காக ஆட்டில் குர்பானி கொடுக்கும்போது ஒரு ஷேராக இல்லாமல் அண்ணன் வந்து தம்பிக்கு ஒரு தொகையை கொடுத்து அதோடு சேர்த்து தம்பி சில தொகையையும் போட்டு தம்பியின் குடும்பத்தின் சார்பாக ஆட்டை குர்பானி கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நான்கு. அதாவது ஆட்டை குர்பானி கொடுப்பதற்கு ஒருவர் என்ன செய்யணும்னா ஒரு குடும்பத்தின் சார்பாக ஒருவர் தான் கொடுக்கணும். அதில் வந்துட்டு கூட்டு சேர்வதுங்கிறது கூடாது. இது நம்ம ஏற்கனவே வந்துட்டு கேள்வி கேட்டு பதில் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதே சமயம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, உங்கள் காசை வந்து கொஞ்சோண்டு உங்கள் தம்பி கொடுத்துட வேண்டியது, அவர் வந்து அதையும் அவர்கிட்ட இருக்கிற காசும் சேர்த்தே வாங்கிக்கிறார். இது கூட்டு குர்பானி வராது இல்லை அப்படிங்கிறீங்க. கூட்டு குர்பானியில் தான் வரும். இது கூட்டு கூட்டு குர்பானி தான். ஏன் அப்படி வருது அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் அது அவர் இடத்துல கொடுக்கறது எதுக்கு காசு? உங்கள் தம்பி இடத்துல தம்பியின் சார்பாக கொடுக்கறது ஓ அது அது வேற, அது நம்ம தனிச்சு வச்சிருவோம். நீங்கள் இப்போ ஒரு காசுன்னு கொடுக்குறீங்களா, உதாரணம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் உங்கள் தம்பிகிட்ட கொடுக்குறீங்க. எதுக்கு கொடுக்குறீங்க? குர்பானிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்க போய் ஆட்டை அறுக்கணுங்கிறதுக்காக தானே கொடுக்குறீங்களே, அதுக்கு பேர் என்ன? அதுதான் ஷேரு. நம்ம ஷேருன்ற வார்த்தையை சொல்லலைனாலும் அங்கே நடக்கக்கூடிய செயலுங்கிறது ஷேரு தானே. இப்போ அண்ணன் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னாக்கா, தன்னை ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்துட்றாரு. தம்பி அவர்கிட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ஒரு ப பத்தாயிரம் இருக்குன்னு வைங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அளவுக்கெல்லாம் ஆ ஆடே ஆகுது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய மாதிரி தான் அது ஆகுமே தவிர, வெளியில நம்ம சொல்லிக்கலாம் ஷேர் இல்லைங்கிற மாதிரி, ஆனால் உண்மையில அது ஷேர் தான். குர்பானிலாம் நீங்கள் அவருக்கு எதுக்கு போய் காசு கொடுக்க போறீங்க? குர்பானிக்கு தான் கொடுக்குறீங்க. ஆனால் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்னா, சரி மார்க்கத்தில் ஆடுக்கு குர்பானி வந்துட்டு ஷேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்க அப்படிங்கிறதுக்கு வேண்டி நாம் வந்துட்டு ஷேர் இல்லை சும்மா தொகையாக கொடுக்குறோன்னா சும்மா தொகையெல்லாம் கொடுக்கல, நம்ம அங்கே கொடுக்கறது குர்பானிக்காக தான். எனவே வந்துட்டு இந்த மாதிரி செயல்படுவதுங்கிறது அது வந்துட்டு முறை கிடையாது. ஏன்னா ஆடு வந்து தனித்து தான் கொடுக்கணும். இப்போ நீங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கிறீங்கிறனால எல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பம்னு ஆயிராது. பொதுவாக வெளியிலிருந்து நம்ம கூட்டு குடும்பம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். அதனுடைய அர்த்தம் கூட என்ன? ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்பம் தானே அர்த்தம். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தார் ஒரு வீட்டின் கீழ் வசிப்பார்களே ஆனால் ஒவ்வொரு குடும்பத்தாரும் குர்பானியை வந்து கொடுக்கணும்னு தான் அர்த்தமாகுமே தவிர, ஒரு நாலு குடும்பம் இருக்கு, நாலு அண்ணன் தம்பி வா வாழ்றாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஒரே ஆட்டு கொடுக்கறது, ஒரே ஒரு மொத்தமாக ஒரே ஒருத்தர் மட்டும் ஷேர்ல சேர்றது, இந்த மாதிரிங்கிறது கிடையாது. ஒரு ஒவ்வொரு குடும்பத்தாரும் என்ன செய்யணும்னா குர்பானிங்கிறது கொடுக்கணும் என்பதன் மார்க்கத்தில் சொல்லப்பட்டது. எனவே ஆனா அதாவது தம்பியா இருக்கக்கூடியவர் தனியாக கொடுக்கணும், அண்ணனா இருக்கக்கூடிய தனியாக கொடுக்கணும். எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு மாட்டுலேயோ ஒட்டகங்கிறதுங்க கிடையாதுங்க, மாட்டில் சேர்ந்து அந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் ஆட்டில் வந்துட்டு பங்கு சேருவது அப்படிங்கிறது வந்து கூடாது. அப்படி முடியலை அப்படின்னாக்கா அல்லாஹ் வந்துட்டு கேள்வி கணக்கு கேட்க மாட்டான் நமக்கு, அதாவது சக்திக்கு மீறியது கிடையாது. இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஷேரில் சேர்ந்துக்க வேண்டியது தான். இப்போ அண்ணன் வந்து என்ன செஞ்சுக்க வேண்டியது, இப்போ மாட்டு இறைச்சி வந்துட்டு பல ஜமாத்துகள் என்ன செய்கிறாங்க, நடத்த தான் செய்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு ஷேரில் வந்துட்டு மாட்டு இறைச்சியில் சேர்ந்துக்க வேண்டியது, அண்ணனும் சேர்ந்துக்க வேண்டியது, தம்பியும் சேர்ந்துக்க வேண்டியது, அல்லது நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து என்ன செஞ்சுக்கலாம், ஷேரில் வந்து கொடுத்துக்கலாம். இதுதான் வந்து நம்ம மார்க்கத்தின் அடிப்படையில் சரியாக இருக்குமே தவிர, நம்ம காசு தம்பிகிட்ட கொடுத்துக்கிறதுன்னு கொடுத்து அது ரெண்டு பேர் சேர்ந்து கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ஷேரில் தான் வரும். அந்த மாதிரி செயல்படுவது கூடாது.